வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள் அண்மையில் ஒரு நேர்காணல் சொல்லியிருந்தாங்க, ஒருவேளை 2024 நரேந்திர modi மறுபடியும் பிரதமரானா, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் திமுக கூட்டணிக்கு போகாது என்பதற்கான என்ன உறுதிப்பாடு உண்டு? 99ல் பாஜகவோட சேர்ந்தவங்க தானே இவங்க அப்படின்னு தனது ஐயப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். போகிற போக்கில் பார்க்குறப்ப மிகையாக சொல்கிறாரு அப்படின்னு தோணலாம். ஆனால் அதான் உண்மை. அண்மையில் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சொல்லியிருந்தார், எல்லாரும் சொல்கிறாங்க நாங்கள் கலைஞர் வழி வந்தவங்க, நாங்கள் பாஜக எதிர்ப்போம் அப்படின்னு திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன உண்மைன்னா, ஒருவேளை கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் அவரே இன்னைக்கு திமுகவை பாஜகவோட சேர்த்துருப்பார், அதாவது கூட்டணிக்கு போயிருப்பார் அப்படின்னு சொன்னார். நான் கேட்குறப்ப ஒரு நகைப்புக்குரியதாக இருந்தாலும் உண்மைதான், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா திமுகவோட கடந்த கால வரலாறு அப்படி. இன்னைக்கு பாஜகவை வீரியமாக திமுக எதிர்ப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்தியாவிலே திமுக அளவுக்கு பாஜக எதிர்க்க ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் திட்டமிட்டு செய்யப்படுது. ஏன் செய்யப்படுதுன்னா, நான் திரும்ப திரும்ப பல இடங்களில் அதை பதிவு பண்ணிட்டேன். அதாவது நீங்கள் குஜராத் மாநிலத்தை எடுத்துக்கோங்க. குஜராத் மாநிலத்தில் கால் நூற்றாண்டா பாஜக ஆளுது, கால் நூற்றாண்டா 25 ஆண்டுகள் கிட்டத்தட்ட. அதில் இப்போ குஜராத்தின் முதலமைச்சராக இருக்கவர் 7வது முறையாக முதலமைச்சராக இருக்கார். ஒரு கட்சி 5 ஆண்டுகள் ஆளுதுன்னா அந்த கட்சியோட ஆட்சி மீது ஒரு திருப்தியின்மை வரும், ஒரு குறைபாடு வரும். அதன் விளைவாக அந்த கட்சி மீதான அதிருப்தி நாளடைவில் அந்த கட்சிக்கு எதிரான வெறுப்பாக கோபமாக மாறும். ஒரு 5 ஆண்டு கால ஆட்சியிலே இது நடக்கும். இதைத்தான் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி 5 ஆண்டு கால ஆட்சி நடக்கும்னா கால் நூற்றாண்டு காலமாக பாஜக குஜராத்தை ஆண்டு கூட அங்கே பாஜக மேலே அந்த அளவுக்கு வெறுப்பலை உருவாகலை, அந்த அளவுக்கு பாஜக மீது எதிர்ப்பு உருவாகலை. ஆனால் tamilnadu ட்டில் கால் நூற்றாண்டு காலமாக பாஜக ஆண்டா எவ்வளவு வெறுப்பும் கோபமும் மக்களுக்கு வரணுமோ அந்த வெறுப்பும் கோபமும் ஒரு முறை கூட tamilnadu டை ஆளாத பாஜக மீது மக்களுக்கு வந்திருக்கு. அதுக்கு சான்றுகளாக நம்ம பல தடவை அடிக்காச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் அதிமுக கூட்டணி இடம்பெற்றாங்க, அங்கம் வகிச்சாங்க. அந்த சமயத்தில் இந்த வேட்பாளர்கள் எம்ஜிஆர் modi படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கு கேட்கல, மாறா எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் போட்டு தான் வாக்கு கேட்டாங்க. ஏன்னா modi படத்தை அமித்ஷா படத்தை போட்டு ஓட்டு கேட்டோம்னா விடுற ஓட்டு விழாப்படுமோங்கிற பயம் எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட வச்சு அமித்ஷா படத்தை modi படத்தை பாஜக காரங்களே புறக்கணிக்க வச்சுச்சு. இதை எஸ்.வி. சேகர் ஒரு ட்விட்டர் ஸ்பேஸில் பேசுகிறப்ப, நானாக இருந்தால் ஓட்டு விழதானா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அமித்ஷா படத்தை modi படத்தை போட்டிருப்பேன் அப்படின்னு பதிவு பண்ணுறாரு.
அப்போ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கான நிலையாக இருக்குது. நீங்கள் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2014 எடுத்துக்கங்க. இப்போ கூட 2021 கூட வேண்டாம். 2014 பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டு ஒரு பிம்பத்தை கட்டுமானம் பண்ணுறாங்க. இந்தியாவிலே வந்து வளர்ச்சி பெற்ற மாநிலம் குஜராத், அங்கே சிறப்பான நிர்வாகம் நடக்குது, மக்கள்லாம் செல்வ செழிப்பில் வாழ்கிறாங்க, குஜராத் போல மற்ற மாநிலங்கள் மாறணும்னா மோடிக்கு ஓட்டு போடுங்க, மோடியை பிரதமராக்குங்க, modi அலை நாடு முழுக்க வீசுது அப்படின்னாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அன்னைக்கு பாஜகவோடு கூட்டணிக்கு போன கொங்கு ஈஸ்வரன், ஐயா வைகோ போன்றவங்க வந்து அவங்களும் சொன்னாங்க modi அலை வீசுகிறது அப்படின்னாங்க. அந்த சமயத்தில் 2014 பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து பாஜக தலைமையில் மிகப்பெரிய ஒரு அணி அமைக்கப்படுது. அதாவது ஐயா வைகோ, அண்ணன் அன்புமணி ராமதாஸ், ஐயா விஜயகாந்த், கொங்கு ஈஸ்வரன், பாரிவேந்தர், பாஜகன்னு ஒரு பெரிய அணி அமைக்கப்படுது. பெரிய அணி அமைக்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் காங்கிரஸை வந்து திமுக கழட்டி விட்டுச்சு. 2013 ஓராண்டுக்கு முன்பே கழட்டி விட்டுச்சு, அமைச்சர்லேருந்தும் வெளியேறிச்சு. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் ஈழப்படுகொலை. ஈழப்படுகொலை காரணமாக சொல்லி காங்கிரஸை வந்து கழட்டி விட்டுச்சு. அப்போ காங்கிரஸை வந்து திமுகவை கழட்டி விட்டுச்சு. காங்கிரஸ் மேலே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கோபம் இருக்குது. அப்போ காங்கிரஸ் மீதான கோபம் எழுந்து வரக்கூடிய பாஜகவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கணும். ஆனால் பாஜகவுக்கு சாதகமாக அமையலை. காங்கிரஸை மக்கள் புறக்கணித்தாலும் பாஜகவையும் புறக்கணிக்கவே செய்தார்கள். அதன் விளைவாக 2014 என்ன ஆச்சுன்னா, தர்மபுரியில் அங்கே சாதி ஆதிக்கத்தின் காரணமாக அண்ணன் அன்புமணி வென்றாங்க. அங்கே ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் வந்து கன்னியாகுமரியில் வென்றாங்க. கன்னியாகுமரி அரசியலே வந்து காங்கிரஸாக பாஜகவான்னு இருக்கும், அதனால் அங்கே வென்றாங்க. மற்ற இடங்களில் வெற்றி பெற முடியல. 2019 அறுதி பெரும்பான்மையோட மறுபடியும் வந்து ஆட்சியை பிடிக்குது பாரதிய ஜனதா. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வெற்றி பெற முடியல. ஓபி ரவீந்திரநாத் நினைக்கிறேன், அவர் மட்டும் தான் வெற்றி பெற்றார். வெற்றி பெற முடியல. 2019 வந்து modi பிரதமராக பதவியேற்கிற நிகழ்வு நடக்குது. வடநாடு முழுக்க அதான் பேசுபொருள், ஊடகங்களாக தான் பேசுது, சமூக வலைதளங்களாக தான் பேசுது. ஆனால் தமிழ்நாட்டில் modi பதவியேற்கிற அதே நாளில் தமிழ்நாட்டில் சமூக வலைதளங்களில் எது வந்து ட்ரெண்டில் இருந்துச்சு, அது உலக அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்த ஒரு நகைச்சுவை, அதாவது வடிவேல் தலையில் சுற்றி விழுந்துடும். அதனால் பிரே ஃபார் நேசமணிங்கிற ஹேஷ்டாக் வந்து தமிழ்நாட்டு அளவில் இல்லை, இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டுச்சு. அப்போ modi பதவியேற்பு விழாவை தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலை. இப்படி பாஜக எதிர்ப்பு தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களை விட அதிகப்படியாக மேலோங்கி இருப்பதால இந்த பாஜக எதிர்ப்பு அலைய வாக்காக ஒருமுகப்படுத்தி அதை ஒட்டுமொத்தமாக தனக்கானதாக சொந்தம் கொண்டாட திமுக என்ன சொல்லுது, பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், பாஜக வராமல் இருக்கணும்னா திமுக போடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போட்டால் பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு பூச்சாண்டி காட்டி மற்றவங்களுக்கெல்லாம் bjp பீட்டிங்கிற முத்திரை குத்தி தாங்கள் பாஜக எதிர்ப்பது போல காட்டிக்கொண்டு அந்த வேலையை செய்யுது. ஆனால் இந்த 2 ஆண்டு கால திமுகவோட ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் வந்து ஐயா modi வந்தப்ப கோபாக் modi ன்னாங்க. அவர் வந்து வானத்தில் ஹெலிகாப்டர் வழியாக போனால் கூட நாங்கள் விட மாட்டோம், அப்போ கருப்பு பலூன் விட்டாவது modi யோட வருகைக்கு நாங்கள் கருப்பு இதை காட்டுவோம், எதிர்ப்பை வெளிப்படுத்துவோம்னாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகாக modi வருவதற்கு அவசியம் இல்லாத போது கூட modi அழைக்கிறார்கள். செஸ் ஒலிம்பியாவா modi அழைக்கிறாங்க, கேலோ இந்தியாவா modi அழைக்கிறாங்க, மற்றபடி வேற ஏதாவது நிகழ்ச்சியா மருத்துவக் கல்லூரி திறப்பா அதுக்கு modi அழைக்கிறாங்க. அதுக்கு புரோட்டோகால்னு இவங்க கதை சொல்லலாம். கேரளாவில் மேற்கு வங்கத்தில் அங்கேயும் நிர்வாகம் நடக்குது, அங்கேயும் மாநில அரசு தான் இருக்குது. ஆளுநர் ஆட்சியோ ஜனாதிபதி ஆட்சியோ இல்லை, ஜனாதிபதி ஆட்சியோ ஆளுநரோட இதிலே இல்லை. ஆனால் அங்கே வந்து modi எல்லாம் கூப்பிட்றது கிடையாது. அவங்க அந்த மாநில அமைச்சரவையை கொண்டு மாநில அரசை கொண்டு எல்லாத்தையும் நிர்வகிக்கிறாங்க. ஆனால் tamilnadu ட்டில் modi வருவதற்கான தேவையில்லாத போதும் modi யை வம்படியாக அழைப்பது இதே திமுக. நான் பல இடங்களில் சொன்னது தான். அன்னைக்கு செங்கல்ல காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரல, modi வஞ்சித்து விட்டார்னாங்க. 2019 2021 19 பார்லிமெண்ட் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தலில். ஆனால் வென்ற பிறகு 2021 வென்ற பிறகு 22ஆம் ஆண்டு 2022ஆம் ஆண்டு modi யை கூப்பிடுறாங்க. ஏன் modi யை கூப்பிடுறீங்க மருத்துவக் கல்லூரி திறப்புக்குன்னு கேட்குறப்ப, வெள்ளி தட்டில் வைத்து மருத்துவக் கல்லூரிகளை modi கொடுத்திருக்கிறார், அது வேண்டாமா அப்படின்னு modi அழைப்பதை நியாயப்படுத்தி பேசுகிறார் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஐயா டிஆர் பாலு. அதே டிஆர் பாலு இங்க tamilnadu ட்டில் வந்து உங்க அப்பா விட்டு சொத்தான் அப்படின்னு உதயநிதிக்கும் அங்க நிர்மலா சீதாராமனுக்கும் லடாய் ஆயிடுச்சு. ஆனா டெல்லியில போறப்ப டெல்லிக்கு போய் ஐயா அமித்ஷா போய் பார்த்து ஐயா டிஆர் பாலு சொல்றாங்க, வஞ்சிக்கவெல்லாம் இல்லைங்க, அவங்க tamilnadu மக்கள் மீது கரிசனத்தோடு இருக்காங்க, கவலை கொண்டிருக்காங்க. இல்லைன்னா வந்து அவங்க மத்திய குழு அனுப்பியிருப்பாங்களா வெள்ள சேதத்தை பார்வையிட, அவங்க வந்து அமைச்சர்கள் வந்திருப்பாங்களா? நீங்க பாருங்க, ஒரு பேரிடர் வந்து ஒரு ஆபத்தை வந்து எந்த ஒரு நிதியமைச்சரும் பார்த்ததில்லை, நிர்மலா சீதாராமன் தான் பார்த்தாங்க அப்படின்னு புகழ் மாலை சுற்றார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு கூட நிதி கொடுக்கப்படலை மத்திய அரசால. அப்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, வஞ்சிப்பதாலாம் எடுத்துக்க முடியாது, அது வந்து கொடுக்கல தான், ஆனால் வஞ்சிப்பதாக எடுத்துக்க முடியாது. அமித்ஷா பொறுப்புள்ள அமைச்சர் யாரு? மணிப்பூர் மாநிலம் பத்தி எரிஞ்சப்ப அதை கண்டும் காணாதிருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்புள்ள அமைச்சர்னு திருவாய் மலர்ந்தது இதே திமுகவின் ஐயா டிஆர் பாலு. அப்ப திமுகவுக்கு எப்போதும் இரட்டை நிலைப்பாடு, இரட்டை நாக்கு. இப்ப நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா திமுகவுக்கு எந்த கொள்கை உறுதிப்பாடும் கிடையாது. அவங்க நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னாங்க. எப்ப எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு பிறகான காலகட்டத்தில் எமர்ஜென்சியில் வந்து நாங்கள் மிஸ்ஸா காலத்தில் வந்து நாங்கள் துன்புறுத்தப்பட்டோம், நாங்கள் அல்லல் பட்டோம், நாங்கள் வந்து எங்கள் தொண்டர்களை இழந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக 4 ஆண்டு காலத்துக்கு உள்ளாக அதே இந்திரா காந்தியோட கூட்டணிக்கு போனது. எல்லாரும் கூட்டணி வச்சிருக்காங்க. 2013 வந்து கழட்டி விட்டாங்க. யாரை? காங்கிரஸ். முன்பே சொன்னது போல 2013 கழட்டி விட்டுட்டு 2016 மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க.
அவங்களுக்கு வந்து அப்படிலாம் ஒரு உறுதிப்பாடே கிடையாது. ராஜாஜியை வந்து கொள்ளுகப்பட்டார்னு விமர்சித்தாங்க. ஆனால் அதே ராஜாஜியோட சேர்ந்துக்கிட்டு அவங்க 67ல் கூட்டணி அமைச்சாங்க. ஜனதா தளத்தில் அத்வானியும் வாஜ்பாய் இருந்தாங்க. அந்த காலத்தில் ஜனதா தளத்தோட இதே திமுக கூட்டணி வச்சுச்சு. சனசங்கம், இன்னைக்கு பாஜக இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஜனசங்கம். அந்த ஜனசங்கத்தோடு 1962 நினைக்கிறேன், அப்போதே அண்ணாவோட காலத்திலேயே திமுக கூட்டணி வச்சிருச்சு. அவங்க எந்த தயக்கமும் இல்லை கூட்டணி வைக்கிறது, யாரோட வேணா கூட்டணி வைப்பாங்க. 99ல வாஜ்பாயோட வச்சாங்க. 99ல 98ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் வைக்கிறாங்க வாஜ்பாயோட பாஜகவோட கூட்டணி. அப்படி 98ல வாஜ்பாயோட ஜெயலலிதா அம்மையார் கூட்டணி வைக்கிறப்ப ஜெயலலிதா வந்து கடுமையாக பேசினார் ஐயா கருணாநிதி அவர்கள். பரதேசி பண்டாரங்கள்னு பாஜக கடுமையாக விமர்சிச்சார். வாஜ்பாயை வந்து ஏற்க முடியாது, வாஜ்பாய் வந்து ஒரு நாகரிக முகமுடி, அத்வானி ஒரு நாகரிக முகமுடி. அந்த முகமுடியை கிழிச்சு பார்த்தா இந்து முன்னணி தெரியும், RSS தெரியும், VHP தெரியும், பஜரங் தள் தெரியும், அதை ஏற்க முடியாதுன்னாரு 98ல. 99ஆம் ஆண்டு அதே வாஜ்பாயை ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னார். யார் பாஜகவோட பிடிங்கிற புத்தகத்தை கூட எழுதியிருக்கேன். அதில் 98ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் போறாரு. கோயம்புத்தூர்ல வந்து பேசுறப்ப பாஜக வந்து ஆக்டோபஸ் கரங்கள் போன்றது, அது யாரையும் ஆட்கொள்ளும், ஆபத்து மிகுந்ததுங்கிறார். இது 98ல கோயம்புத்தூர்ல. 99 மறுபடியும் போறப்ப அங்க கேட்குறாங்க, பாஜக வந்து ஆக்டோபஸ் கரங்கள் நீங்களே அப்படிங்கிறப்ப ஆக்டோபஸ் கரங்களே கிடையாதுங்கன்ட்டார். இதுதான் கருணாநிதி. அப்ப 99ல அன்னைக்கு சமூக வலைதளங்கள் இல்லை, இன்னைக்கு மாதிரி மீம்ஸ் எல்லாம் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து அச்சு ஊடகங்கள் தான் பெரும்பான்மையாக ஆதிக்கம் பண்ணுச்சு. அன்னை காலகட்டங்களில் வாஜ்பாயோட கூட்டணி வச்சதை நியாயப்படுத்தி ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லி பெரியாரை, அண்ணாவை, நீதி கட்சியை பேசிய திமுக அன்னைக்கு 99லேருந்து 2004 வரைக்கும் 5 ஆண்டு காலம் பாஜகவோட கூட்டணி இருந்துச்சு. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால், அதாவது வாஜ்பாயோட ஆட்சி காலம், அதாவது பாஜக வந்து அதிகாரத்தில் இருந்தது வந்து முதல்ல 13 நாள், 13 நாள் இருக்கு. அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாம ஆட்சி கவிழ்ந்தது. அதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாரோட ஆதரவோட 13 மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. 13 மாதம் கழிச்சு அம்மையார் ஜெயலலிதா வந்து ஆட்சியை கவிழ்த்து விட்டுறாங்க. ஒரு வாக்கு வித்தியாசத்துல அன்னைக்கு வந்து ஆட்சி கவிழ்ந்துருது, பாஜகவோட ஆட்சி கவிழ்ந்துருது. அந்த சமயத்துல தான் போய் ஆதரவு கொடுக்குறாரு ஐயா கருணாநிதி அவர்கள். அப்புறம் கூட்டணியும் போடுறாங்க. அப்ப 13 நாள் 13 மாதம்னு முழுமையா 5 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறி கொண்டிருந்த வேளையில 5 ஆண்டு காலம் அதிகாரத்தை சொலையாக பாஜகவின் கரங்களில் கொடுத்தது இதே திமுக. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகாகத்தான் பாஜகவோடு திமுக அணி சேர்ந்தது. குஜராத்தில் 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை modi அரசு துள்ள துடிக்க படுகொலை செய்த காலகட்டங்களில் கூட்டணியை விட்டு திமுக வெளியேறவும் இல்லை, அந்த படுகொலையை கண்டிக்கவும் இல்லை. மாறாக அந்த படுகொலையிலிருந்து modi வெளிவர துணைன்றது இதே திமுக தான். அதனால திமுக வந்து இன்னைக்கு இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலர், கிறிஸ்துவ மக்களின் பாதுகாவலர், நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு அரண் அனுப்போங்கிறது தான் வெளிப்புற வேடந்தானே ஒழிய உளப்பூர்வமாக இல்லை. இப்போ நம்ம 2014க்கு வரலாம். 2014 வந்து முன்பே சொன்னது போல் நரேந்திர modi அப்போ தான் வர்றாரு. அத்வானியா மோடியாங்கிற சண்டை இருக்குது, பதவி சண்டை நடக்குது. கடைசியில் modi தான் பிரதமர் வேட்பாளங்கிற இடத்துக்கு போகிறாங்க. அதில் நீங்கள் பாருங்கள், 2013 காங்கிரஸை கழட்டி விட்டுருது திமுக. மோடியே சொன்னது. கழட்டி விட்ட பிறகு திமுகவோட பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுவில் காங்கிரஸோடு பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. காங்கிரஸோட பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கப்பட்டதுக்கு அடுத்த நாள் வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க ஐயா கருணாநிதி கிட்ட, பாஜகவிடமிருந்து அழைப்பு வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், என்ன சொல்லணும்? பாஜகவோட அழைப்பு வந்தால் நிராகரிப்பாங்க. பாஜகவோட ஒட்டும் கிடையாது, உறவு கிடையாது, நான் எப்படிங்க பாஜக கூட்டணி வைப்பேன் அப்படிதானே கேட்கணும். ஆனால் ஐயா கருணாநிதி சொன்னாங்க, பாஜகவிடமிருந்து அழைப்பு வந்தால் அது குறித்து ஆய்வு செய்யப்படும். ஆய்வு செய்யப்படும். பாஜக கிட்ட இருந்து அழைப்பு வந்தா ஆய்வு செய்ய என்ன இருக்கு, என்ன இருக்கு? ஏன் அப்படி சொன்னாரு? ஏன்னா பாஜகவோடு கூட்டணிக்கு போக 2014 விரும்பியது திமுக. ஆனா பாஜக அதை ஏத்துக்கலை. ஏன் ஏத்துக்கலைன்னா 2G ஊழல் அது வந்து நாடு முழுக்க பேசுபொருளா இருக்கு. நம்ம ஊழலுக்கு எதிரான ஆள் கொண்டாந்து நிறுத்துறோம், modi நிறுத்துறோம். இந்த சமயத்தில் திமுகவோட கூட்டணிக்கு போனா இந்த திமுகவோட 2G ஊழல்ங்கிறத நாடு முழுக்க பேசி பாஜகவுக்கு எதிர்மறையா மாடுங்கிறதுனால அந்த கூட்டணியை நிராகரித்தது பாரதிய ஜனதா. இதில் நீங்கள் 2013 டிசம்பர் மாதம் வட இந்திய ஊடகத்துக்கு ஐயா கருணாநிதி ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் modi வந்து ஒரு நல்ல நிர்வாகி, நல்ல நிர்வாகத்தை குஜராத்தில் கொடுத்துருக்காரு, modi நல்லவர் அப்படின்னு கருணாநிதி பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி தான் இன்னைக்கு பேப்பர் கட்டிங்க அந்த செய்தித்தாளாக வந்து தினத்தந்தியில் வந்தது. அப்படி வந்து டிசம்பர் 2013 வட இந்திய ஊடகத்துக்கு கருணாநிதி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒரு வார்த்தையோட வலிமையை உணர்ந்தவர் கருணாநிதி. அதாவது வார்த்தை என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வார்த்தைகளின் நுட்பமான அரசியலை உணர்ந்தவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அப்போ தேர்தலுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி modi யை புகழ்ந்து அதை வட இந்திய ஊடகத்துக்கு கருணாநிதி பேசினா, வட இந்திய ஊடகத்துக்கு கருணாநிதி பேட்டி கொடுத்தா 4 மாதம் கழித்து modi யை எதிர்த்து இப்படி பரப்புரை பண்ண முடியும்? நீங்களே சொல்றீங்க 4 மாதத்துக்கு முன்னாடி modi நல்லவர், நல்ல நிர்வாகத்தை குஜராத்தில் கொடுத்துருக்காருன்னு. அப்படிப்பட்ட ஒரு பிரதமராக வந்தால் என்ன தப்பு அப்படின்னு கருணாநிதி நோக்கி கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க்கு, ஒரு கடுஞ்சூழல் இருக்குன்னு தெரிஞ்சும் தேர்தலுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி டிசம்பரில் வட இந்திய ஊடகத்துக்கு modi நல்லவர், நல்ல நிர்வாகத்தை கொடுத்தவர்னு கருணாநிதி பேசினார். ஏன் பேசினார்னா அது பாஜகவோட அணி சேர்வதற்கான இவங்க விட்ட தூது.
அதை வந்து பாஜக ஏற்கலை. முன்பே சொன்னது போல 2G காரணமாக ஏற்கலை. இப்போ 2024 பார்லமென்ற தேர்தல் வரப்போகுது. இன்னும் 2 மாதத்துக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் வந்து நாட்டுக்கே ஒரு பேராபத்து மிகுந்த தேர்தல். ஏன்னா பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் இந்த தேர்தல் முறை இருக்குமாங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. இந்தியாவோட அரசியல் சாசனம் இருக்குமான்னு கேட்குறாங்க. இந்தியாவோட ஜனநாயக தன்மை இருக்குமான்னு கேட்குறாங்க. மத சார்பின்மைங்கிற அந்த கோட்பாடு, அந்த அடிநாதம் அது இருக்குமா இல்லை தூக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோ ஒரு ஆபத்து மிகுந்த தேர்தல். இன்னைக்கு பாஜக எதிர்ப்பது போல திமுக காட்டிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை கெடு வாய்ப்பாக நாட்டை பிடித்த சனி தொடர்கிற ஒரு சூழலாக பாஜக 2024 மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் திமுக தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும். மாற்றிக்கொள்ளும்னா கூட்டணிக்கு போனாலும் போகலாம். ஆனால் என்ன சிக்கல்னா, மோடிக்கு வெள்ளக்கொடை பிடிச்சாலே விரட்டி விரட்டி நாம் அடிக்கிறோம். கூட்டணிக்கு போனால் சும்மா விட மாட்டோம். ஆனால் ஒருவேளை கூட்டணிக்கு போகலாம், இல்லை அது வந்து கலை யதார்த்தத்தில் வந்து நமக்கு வாக்குகளை பெற்றுத்தராது, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அந்த பரிமாற்றம் ஆகாது, திமுக தொண்டர்களையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கிற நிலைக்கு வந்தால் அவங்க வந்து பாஜகவோடு ஒரு மறைமுக பேரத்துக்கு, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு போகலாம். இப்போ நீங்கள் எங்கே எடுத்துக்கோங்க, அதாவது ஆந்திராவை எடுத்துங்க. அங்கே வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார், சந்திரபாபு நாயுடு இருக்கார். ரெண்டு பேருமே இன்னைக்கு பாஜக இணக்கமாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து மோடியை பார்க்குறாரு, இன்னொருத்தர் அமித்ஷாவை பார்க்குறாரு. யாரோட பாஜக கூட்டணி வைக்கிறதுங்கிற குழப்பம் வந்துருச்சு. அப்போ ரெண்டு கட்சியுமே பாஜக இணக்கமாக இருப்பது போல tamilnadu ட்டில் அதிமுக வந்து கூட்டணியை விட்டு விலக்கி விட்டாலும் அவங்க பாஜக எதிர்க்கலை, விமர்சிக்கலை. அதே போல நிலைப்பாட்டை திமுக எடுக்கும். அப்ப பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி அவதூறு பரப்புனவங்க அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பாஜக உள்ள வந்துன்னு சொன்னவங்கலாம் எங்க முகத்தை வச்சுக்க போறாங்கன்னு பார்க்கறதுக்கு நாமளும் ஆவலோடு காத்திருக்கோம். அதே சமயத்தில் modi ஆட்சி இல்லை பாஜக ஆட்சி மறுபடியும் வரக்கூடாதுன்னு களத்தில் வேலை செய்யும்னு நிற்கிறோம். என்ன நடக்குதுங்கிறத களத்தில் பார்ப்போம்.